நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். நண்பர்களே, அவனை என்னன்னு திட்டுறதுன்னு கூட தெரில. திட்டி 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 எனக்கே திகட்டி போச்சு. உலகத்தில் இருக்கிற கெட்ட வார்த்தையெல்லாம், உலகத்தில் இருக்கிற கெட்ட வார்த்தைங்கெல்லாம் அவனுக்காக நான் பேசிட்டேங்க. எத்தனை கெட்ட வார்த்தைக்குதோ அத்தனை கெட்ட வார்த்தை பேசியாச்சு. கெட்ட வார்த்தைங்க கண்டுபிடிச்சு பேசியிருக்கேன் இவனுக்காக. தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம், சமஸ்கிருதம், இதில் எத்தனை கெட்ட வார்த்தைக்குதோ அத்தனை கெட்ட வார்த்தையை அவனை திட்டிட்டேன். அவன் எல்லா பதிவும் வந்து பார்க்குறான், வேற யாரும் இல்லை. இந்த கண்டவனுக்கு பிறந்த இந்த லக்காடி பாடு சீமான் சாமான் அந்த புறம்போக்கு. ஆமாம், அவனை நான் புதுசாலாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவன் எப்போ சண்டாலான்ற வார்த்தை கெட்ட வார்த்தை கிடையாது, அது ஒரு நல்ல வார்த்தை. நாங்கள்லாம் எங்கள் ஊர் பக்கம் யதார்த்தமாக எங்களை வேண்டிப்பட்டவங்களெல்லாம் உரிமையாக சண்டாலன்னு பேசினா அவங்க அதை பதார்த்தமாக எடுத்துக்குவாங்க. சண்டாலன்றது கெட்ட வார்த்தை இல்லைன்னு சொன்னான்ல உங்கள் அத்தா உங்கள் அம்மால அவன் சீமான் சாமான். இப்போ அவன் சண்டாளன் கெட்ட வார்த்தை இல்லைன்னா இல்லை, எங்கள் ஊர் பக்கம்லாம் உங்கள் அத்தா உங்கள் அம்மாலன்றதெல்லாம் சர்வசாதாரணமான வார்த்தை. அன்னையிலேருந்து நான் சீமான் சாமான், உங்கள் அத்தா உங்கள் அம்மால சீமான், உங்கள் அக்கால ஓலி புறம்போக்கு பாடுஸ் லக்காடி சீமான், கண்டவனுக்கு பிறந்தவனே, விருந்தாளிக்கு பிறந்தவனே, அசந்த நேரத்தில் ஆடு மாடுக்கு பிறந்தவனே, உங்கள் அம்மால சீமான், பிராஸ்டியூட் சன் சீமான், பேவரசி சீமான், சின்னால்கா பச்சா சீமான், பிளடி பாஸ்டர்ட் சீமான், லஞ்சா கொடுக்கா சீமான். இப்படியே நாங்கள் அவனை பேசி அதை அவனு ரசிக்கிறான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், நேற்று புதுக்கோட்டையில் ஒரு கூட்டம் பேசினாங்க. அவன் தினம் கூட்டம் பேசிட்டு இருக்கான். அங்கே தானே போய் பிச்சை எடுக்க முடியும். புதுக்கோட்டையில் கூட்டம் பேசுகிறான். அவன் கூட்டம் பேசுறது கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவன் பேசுகிறான், என்னதான் எனக்கு வாயில் பண்ட பண்டியாக வருது. என்ன சொல்கிறது, அவன் பேசுகிறான் பன்றி கூட்டம்ன்றான். இந்த திமுக, இந்த திராவிடம், திராவிடம் பன்றிகள் கூட்டம், திராவிடம் என்ன மயிறு, திமுக பன்றி கூட்டம், திமுக பவுண்டி கூட்டம், திமுக பன்றி கூட்டம்ன்றான், திமுக பன்றி என்றான். என்ன சொல்றது, அவங்க அம்மா அவனை ஒத்தனுக்கு பிறந்திருந்தா பத்துந்தா பரவாயில்ல, அவங்க அம்மா அவனை ஒத்தனுக்கு பத்திருந்தா பரவாயில்ல, எத்தனை பேருக்கு பத்திச்சு அவங்க அம்மா அவனை. இப்படியெல்லாம் தான் பேசி அவனை, வேற வழி இல்லை. அவன் பொறப்பே கேவலமான பொறப்பு. அவங்க அம்மா அவனை ஒத்தனுக்கு பெற்றிருந்தா இவன் இப்படியெல்லாம் பேசுவானா? பன்றி கூட்டம்ன்றான். பரவாயில்ல விட்றா. பன்றி என்றது அது கூட ஒரு இந்த மண்ணில் வாழ்றக்கூடிய ஒரு ஜீவராசி தான். அதை கூட மனிதன் விரும்பி உணவாக சாப்பிட்றான். என்ன சொல்றது, அந்த பன்றி ரூபத்தில் ஒரு அவதாரமே இருக்குது. கடவுள் அவதாரமே இருக்குது பன்றி உருவத்தில். வராகம்னு சொல்லுவாங்க, வராகம்மான்னு சொல்லுவாங்க, வராகி அம்மா வராகம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றது, பன்றி என்றான். அது ஒரு ஜீவராசி தான்.
ஆனா உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஈனப்பிரிவு இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்கடா சீமான். என்ன சொல்றது? உன்ன மாதிரி கேவலமான ஒரு ஈனப்பிறவி இந்த உலகத்துல எவனுமே இருக்க மாட்டான். நீ பன்றின்னு சொல்ற, சாக்கடையில் இருக்கிற புழு கூட இந்த மண்ணில் வாழத்திற்கு ஒரு தகுதி படைத்த ஒரு புழு, அது ஒரு ஜீவராசி, அதுக்கு கூட ஒரு தகுதி இருக்குது. ஆனா இந்த மண்ணுல எந்த வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவன் எல்லாத்துக்கூட கேவலமான ஈனப்பிரிவு புறம்போக்கு வாத்தா யாருன்னு கேட்டா உங்க அம்மால நீ சீமான் தான்டா. ஆமா நீ தான். அப்படியே பொங்கி எழுறானா. இவன் ஏன் இப்படி பேசுறான்? ஒரு நாலாந்தர பேச்சாளர் குடியாத்த குமரன் தான் கீழே இறங்கி பேசுவான், அதிரடியா பேசுவான். ஏன் அசிங்கமா பேசுவான், ஆபாசமா பேசுவான், அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவான், மட்டும் மரியாதை இல்லாத பேசுவான். நடிகர் கவுண்டமணி பார்த்தா யாரை பார்த்தாலும் வாடா போடான்வார், காலைல எட்டு வதி பாருங்க, அவர் ஸ்டைல். அதனால தான் அவர் சினிமாவில் எங்கேயோ ஜெயிச்சார். இது வரைக்கும் அவர் இடத்தை யாரும் பிடிக்க முடியல. அது மாதிரி இவனடா அந்த குடியாத்த குமரன் 47 வயசு ஆகுது அவனுக்கு, யாரோ பார்த்தாலும் வாடா போடான்றான். 87 வயசு ஆனாலும் 87 வயசு ஆனாலும் வாடா போடான்றான். கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறானே. வெற்றி கொண்டான் சிசியா வெற்றி கொண்டானே மிஞ்சிருவா மாதிரி தெரியுது, தீப்பொறி ஆறுமுகத்தையே மிஞ்சிருவா மாதிரி தெரியுது, நன்னில் நடராஜனே மிஞ்சிருவா மாதிரி தெரியுது, வண்ணை ஸ்டெல்லாவே மிஞ்சிடுவா மாதிரி தெரியுது, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே மிஞ்சிடுவா மாதிரி தெரியுதுன்னு என்ன எங்க ஆட்களே பேசுறாங்க. இப்போ இந்த மாதிரி அநாகரிகமா பேசும்போது வேற வழி இல்லைங்க, அப்படிதாங்க பேசி ஆகணும். நம்ம ஒன்றும் தேர்தலில் நிற்க போறது இல்லைங்க. குறைஞ்சபட்சம் பஞ்சாயத்து போர்டு வார்டு மெம்பர்ல கூட நம்ம நிற்க போறது இல்லை. அப்புறம் எங்க இந்த பெரிய இடத்துக்கு போக போறது? நம்ம ஒன்றும் பெரிய பதவிகளாக ஒன்றும் கட்சியில் வர போறது இல்லைங்க. கோடிக்கணக்கான தொண்டன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தளபதி வாழ்க, அண்ணன் உதயநிதி வாழ்க, வருங்கால தமிழகம் அண்ணன் உதயநிதி வாழ்க, தலைவர் கலைஞரின் புகழ் ஓங்குக, தலைவர் கலைஞரின் புகழ் வாழ்க, அண்ணாவின் புகழ் வாழ்கன் கோடிக்கணக்கான தொண்டர் இருக்காங்க. அதுல கடைசி தொண்டை, கடைசியில நிக்கிற தொண்டை. அதனால நான் எதையும் எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்படியெல்லாம் பேசுறேன்னா இப்படி தான் நான் வெற்றி செய்வேன். அதுல எங்க அத்தா அவங்க அம்மாள் அவங்க அக்கால ஒளி உங்க அத்தா அவன் சீமான பேசுறது தப்பு இல்லை. பன்றின்றான். சரிடா நாங்க பன்றிய கூட இருந்து போறோம்டா உங்க அத்தா டே சீமான், நாங்க பன்றிய கூட இருந்து போறோம். நீ அதை விட கேவலமா பிச்சை எடுத்து சாப்பிடுற, பிச்சை எடுத்து சாப்பிடுற வேசி மகன், பிச்சை எடுத்து சாப்பிடுற வேசி மகன், பிராஸ்டியூட்சன் நீ. உங்க அப்பா யாருன்னு உனக்கே தெரியாது. ஏன்னா ஒருத்தர் இருந்தா பரவாயில்ல, பல ஆறுகள் ஓடிய கடல் உன்னுடைய பிறப்பு. சீமான் சாமான் உங்க அத்தா உங்க அம்மால உன்னுடைய பொறப்பு அந்த மாதிரி பொறப்பு. ஒரு மேடையில நின்று திமுக பன்றி கூட்டம்ன்ற அவன் என்ன சொல்றான்? வங்கதேசத்தில் ஏற்பட்ட புரட்சி போல் தமிழ்நாட்டில் ஏற்படும், இலங்கையில் ஏற்பட்ட புரட்சி போல் தமிழ்நாட்டில் ஏற்படும். அங்க வங்கதேசத்தில் பெரிய புரட்சியாளனுடைய சிலை உடைக்கப்பட்டது. அந்த மாதிரி நாம் தமிழர் வருவோம், கலைஞர் சிலையை உடைப்போன்றான். நான் கலைஞர்னு சொல்றான், பேர் சொல்றான், தேவடியா மகன். கோச்சிக்காதீங்க ஐயா, இந்த மாதிரி வார்த்தைலாம் பயன்படுத்துறேன்னு சொல்லி கோச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. கலைஞர் சிலையை உடைப்போன்றான். அவங்க வார்த்தை அவங்க அம்மாள் அவனுக்கு அவங்க அக்கால ஒளி பேவரிசி லஞ்சா கொடுக்கா பேவரிசி நாய் சின்னால் கபச்சா லக்காடி பாடுஸ் எவ்வளோ இருக்கும். கட்டின பொண்டாட்டை சாட்டை துறை கூட்டி கொடுத்து பொழைக்கிற எச்ச சாராயத்துக்காக கட்டின பொண்டாட்டியை சாட்டை துறைமனை கூட்டி கொடுத்து சாட்டை துறகம் மூலியமா ரெண்டு புள்ளைய பெற்று அதை என் புள்ளன்னு சொல்லி மானம் ரோசம் வெக்கம் விட்டு சுத்தி இருக்கிறாங்க அம்மாளை. சீமானு நம்மளை பண்டி கூட்டுறோம்னா கலைஞர் சிலையை உடைக்கிறான்றான்.
அதுக்கு அது எதிர்க்க உக்காந்துக்கு நீங்க கை தட்டுறீங்க. அவன் என்ன பேசுறான்? நான் வந்தா இலவசத்தை நிறுத்திடுவான்றான். அவன் வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க முடியாது, அவன் ஒரு பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலரா கூட ஜெயிக்க முடியாது, அவன் மாநகராட்சி கவுன்சிலரா ஜெயிக்க முடியாது, நகராட்சி கவுன்சிலரா ஜெயிக்க முடியாது. அவன் எங்கேயோ ராமநாதபுரத்தில் எங்கேயோ பிறந்தான். நம்ம அங்க கூட ஒரு கிராமத்தை கூட வார்டு மெம்பர் அவன் ஜெயிக்க முடியாது. என்ன சொல்றது? ஒக்கால ஒளி அவன். அவன் சொல்றான் நான் வந்தா எல்லாம் இலவசத்தை நிறுத்திடுவான்றான். அது எதிர்க்கு நீங்க உக்காந்து கை தட்டுறீங்களே, அது எதிர்க்க உட்காந்து கை தட்டுறீங்களே. உங்களுக்கெல்லாம் பிச்சை போடுறாங்க திமுக ஆட்சியில், அந்த பிச்சை வாங்கி சாப்பிட்றோம் நீங்க ஒன்றான். நம்ம தாய்மார்களை பார்த்து சொல்றான், உங்களுக்கெல்லாம் பிச்சை போடுறாங்க, அந்த பிச்சை நீங்க வாங்கி சாப்பிட்றீங்கன்றான் சார். உக்காந்து கை தட்டுறீங்க. ரேஷன் கடையிலே 1000 ரூபாய் பிச்சை போடுறாங்க, 1000 ரூபாய் நீ வாங்கிக்கிற. உன் பொண்ணு படிக்கிறது காலேஜ் போனா 1000 ரூபாய் பிச்சை போடுறாங்க, 1000 ரூபாய் நீ வாங்கிக்கிற. உன் பையன் காலேஜை படிக்கிறது போனா 1000 ரூபாய் பிச்சை போடுறாங்க, வாங்கிக்கிற. முதியோர் பென்ஷன் 1000 ரூபாய் பிச்சை போடுறாங்க, வாங்கிக்கிற. உன் வீட்டில் யாருன்னா செத்துட்டாங்கன்னா பிச்சை போடுறாங்க, வாங்கிக்கிற. பிச்சை பிச்சையா போடுறாங்க, வாங்கிக்கிற. ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கொடுத்து கலைஞர் நினைவு இல்லைன்னு சொல்லி ஏதோ 3 லட்சம் கொடுக்குறாங்க வீடு கட்டுறது, அது ஒரு 3 லட்சம் பிச்சை போடுறாங்க, அத்தை வாங்கிக்கிறேன். இப்படியே சொல்றான், எல்லாம் பிச்சை. நான் வந்தா பூராத்தையும் நித்தி போடுவான்றான், பூரா இலவசத்தையும் நான் வந்தா நித்தி போடுவான்றான். வாத்தா அவன் கலைஞரை மட்டும் தான் பேசுறான். ஏன்டா எங்க குல்பியை சப்பனாதான் உங்க அம்மால அவனுக்கு தூக்கம் வருமா? கலைஞரை மட்டும் தான் பேசுறது. அப்பதானே குடியாத்த கும்புற மாதிரி ஆட்கள் கோபமா பேசுவாங்க. அவன் என்ன என்னன்னு கேட்டாங்க அம்மாள், அவன் சீமானோட என்ன என்னன்னு கேட்டாங்க. ஆத்தா அவங்க அக்கால ஒலி, அவன் சீமானோட என்ன என்னன்னு கேட்டா, நம்ம இவ்வளவு பேசியும் நம்மள தளபதி முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நம்மளை கைது பண்ணலையே. அவன் சொல்றானா அத்தா, அவன் பொண்டாட்டி கூட்டி குத்துறான் இல்ல சாட்டை துரைமுருகனுக்கு, அவன்கிட்ட நைட்ல சரக்கு அடிக்கும் போது சொல்றானா. அந்த ஹிமாயனோ எவனோ ஒருத்தங்கிறான், அவன்கிட்ட சொல்றானா. அந்த இடும்பன் கார்த்தியன் ஒருத்தங்கிறான். அடுத்து அவன் குடும்பத்தை இடும்பன் கார்த்திகிட்ட தான் தத்து கொடுக்க போறான். ஏன்னா அவன் சாட்டை துரைமுருகன் செல்ஃப் எடுக்கலையா, அவன் வீட்டுல கம்ப்ளைண்ட் பண்றானா. அதனால அந்த இடும்பன் கார்த்தி ஹுமாயின்லாம் இருக்கிறான்ல, அவனுங்களுக்கு கூட்டி கொடுக்க போறானா. அந்த மசுறு பிசுறு என் மயிரன் பேசின பாரு காளியம்மா, அந்த பொம்பளைக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இல்லாத இப்போ கூட இவங்க கூட தான் சுத்தி நிற்குது. ஆனா அது காளியம்மா முன்ன மேடையில பேசுறதுக்கு இப்ப பேசுறதுக்கு பாருங்களேன். முன்ன காளியம்மா பேசும்போது உள்ளத்திலிருந்து ஒரு வார்த்தை, இப்ப பேசும்போது நடிப்பு தெரியுது காளியம்மா மூஞ்சில. அந்த அந்த ஒரு ஒரிஜினாலிட்டி இல்ல காளியம்மா மூஞ்சில. காளியம்மா மூஞ்சில அந்த ஒரிஜினாலிட்டி இல்ல, போயிடுச்சு. ஏன்னா எப்ப என் பிசுறுன்ட்டானோ, என் பிசுறு என் மசுறு என் மயிறு என் கொசுருன்ட்டானோ, அந்த பொம்பளை எப்படி சரி வேற வழியில என்ன பண்றது, எங்க போறது, நம்ம இங்கேயே குப்பை கொட்டலான்னு வேண்டா வெறுப்பா பேசிட்டு இருக்கு. எல்லார்ட்டையும் சொல்றானா, நான் இவ்வளவு பேசுறேன் அரெஸ்ட் பண்ணேன். நான் பார்த்தா அவனுக்கு என்னன்னு கேட்டாங்க அம்மால நான் வக்கால வழி காத்தா அவன் சீமானுங்க என்னன்னு கேட்டா, நம்மள இவ்வளவு பேசி நம்மள திமுக ஆட்சி திராவிட மாடல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்ப பெரிய செய்தியா மீடியால இன்னும் பெருசா வரும்.
சோசியல் மீடியாவில் பேசப்படுற பொருளாக வரும், ஆல் இண்டியா டிவியில் காட்டுவாங்க. அப்போ நம்ம இன்னும் நல்லா பிரபலமாயிடும். டிஎம்கே கவர்மெண்ட் சீமான் சாமான சமாளிக்க முடியாமல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வெளியே வந்து இன்னும் நிறைய கூட்டம் கூடும், நல்லா இன்னும் உண்டி குளிக்கு பிச்சை எடுத்து சாப்பிடலாம் சார். அவன் நேற்று அந்த புதுக்கோட்டை மேடைக்கு போறான். போறதுக்கு முன்னால எங்கள் செந்தமிழன் எங்கள் சீமான் சாமான் அவங்க ஆத்தா அவங்க அம்மால மேடைக்கு வரான். தாய் புலியான் என் மயிர் கூலி உங்க அக்கால வேலி. அவன் மேடைக்கு வரான்ட்டு உண்டி குளிக்கிறான். எல்லாரும் உண்டியிலே பணம் போடணும். ஆத்தா இன்னுமாடா உண்டி குளிக்கு சாப்பிடுறாங்க அக்கால வேலிடே சீமான் உங்க அம்மால இன்னுமா உண்டி குளிக்கு சாப்பிட்டுக்கிற. அந்த உண்டி குளிக்கு அந்த காசு தான் அவனுக்கு ஃபாரின் சரக்கு வாங்குறான். பிச்செத்து ஃபாரின் சரக்கு குடிக்கிறான். அவங்க அம்மால குடியான் சாராயம் குடி. நீ தானே சொன்ன எனக்கு எந்த வேலை இல்லைன்னா என் காட்டில் போய் சாராயம் காசி பொழிச்சுக்குவேன். நான் ஸ்கூலுக்கு போகும்போதே கல்லு குடிச்சிட்டு போனேன், காலேஜ் போகும்போது கல்லு குடிச்சிட்டு போனேன், பெங்களூர் நடிகை விஜயலட்சுமியுடைய சாண்டையை குடித்தேன். அதானே பேசுறான் சார். இதுல போய் என்ன சார் ரொம்ப தைரியம் சார் உங்களுக்குன்னு சொல்லிட்டு என்ன சார் இருக்குது சார்? நான் என்ன சொல்றேன், ரொம்ப தைரியம் சார்னு எல்லாரும் என்ன பார்த்து சொல்றீங்களே, என்ன சார் தைரியம்? இதுல போய் தைரியம் இருக்குது? ஒரு தலைவன் கலைஞர் அவன் பேசுறான் சார். எப்படி சார் பேசுறான் அவன்? கலைஞருடைய வயது என்ன சார்? கலைஞர் மாதிரி தலைவன் யாருன்னா ஒருத்தர் தமிழ்நாட்டில் காட்டு சார், எனக்கு இந்தியாவில் காட்டு சார் கலைஞர் மாதிரி. சகோதர சகோதரிகளே, கலைஞர் மாதிரி யாருன்னா ஒருத்தரை காட்டுங்க, கலைஞர் மாதிரி யாருன்னா ஒருத்தர் காட்டுங்க. நீ நாகரிகமா பேசுடா. உன்னை நம்பி ஒரு கூட்டம் வருதுல, எனக்கு மயிர் 7% 8% எனக்கு புளுத்துறாங்க ஓட்டுன்றலாம். உங்க அம்மால உங்க ஆத்தா சீமான் பேசுறா, நாகரிகமா பேசுறா. உன்னை நம்பி 10 பேர் வராங்க இல்ல, உன்னை நம்பி சீமான் நம்பி 10 பேர் முன்னால உட்காரல பாவம் அப்பாவி பசங்க. அவன் எப்படிடா வளருவான் அவன்? நீ பேசும்போது இப்படி பேசுனீன்னா உன்னை பார்த்து நான் என்னடா டேய், நான் யாரை பார்த்து பயப்பட மாட்டேன். என் தலைவனை டேமேஜ் பண்ண ராமதாஸை விட்டு வாங்கினவன் குடியாத்தகுமார் அன்புமணி ராமதாஸை ஓட விட்டவன் சோசியல் மீடியால. நான் எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிற தெரியல, போடா என் தலைவனுக்காக ஊரே போனாலும் உயிரே போனாலும் பாருடா. ஒருத்தன் திமுக உறுப்பினரா சேரும் போதே வாய்க்கட்சி போனாடா திமுக சேர்றான். மறைந்த மாவீரன் முன்னாள் சென்னை மாவட்ட செயலாளர் முன்னாள் டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் மாவீரன் அண்ணன் ஜே அன்பழகன் சொன்னாரா, பழக்கடை ஜெயராமனுடைய மகன் மாவீரன் ஜே அன்பழகன் சொன்னாரா, திமுக ஒருத்தன் உறுப்பினர் சேரும் போதே வாய்க்கரிசி போட்டு தான் வரானே. என் தலைவன் நீ பேசு, நீ தளபதி பேசு, நான் வேணாம்னு சொல்றேன். எதிர்கால தமிழக மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞன் உதயநிதி ஸ்டாலின் பேசுறியா? பேசுடா பேசு. அது பதில் சொல்றதுக்கெல்லாம் குடியாத்தகுமார் நான் ஒரு கடைக்கோடி கடைசி லாஸ்ட் தொண்டை. நிறைய பேர் இருக்காங்க. கலைஞரை பத்தியே பேசுறடா உங்க அம்மால. கலைஞர் சில உடை பண்றாங்க இவன். நான் ஆட்சிக்கு வந்தா 2026 கலைஞர் சிலை உடை பண்றாங்க. உங்க அம்மால வந்து பாடுறா பீச் கிட்ட, உங்க ஆத்தா எங்கடா வந்து நில்லு பாடுறா கலைஞர் சிலையாண்டா உங்க அம்மால. இது ஏடிஎம்கேக்கார அவனை புடிச்சுன்னு தோக்குறாங்க. என்ன சொல்றேன், நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் நான் எல்லாரையும் பேசுறேன், அவன் எல்லாருமே தட்டுறான். அந்த கிழமை அந்த ராமதாஸை தட்டுறான். அந்த முதலமைச்சர் பத்தி ஒரு மாசமாவது எனக்கு போய் கொடுங்க, ஒரு மாசமா கொடுங்க, முதலமைச்சர் பத்தி திமுக கிட்ட பிச்சை கேட்டுக்கிற அன்புமணியை தட்டுறான்.
அண்ணாமலை ஆடு அண்ணாமலை திட்டுறான், நரம்பட்டி நேரம் எச்ராஜா திட்டுறான், அந்த அக்கா தமிழிசை அவங்க ஏதோ ஒன்று பேசிக்கிறாங்க, நல்லா பொழுது போது காமெடி பேசிட்டோம். எடப்பாடியும் திட்டுறான், எல்லாருமே திட்டுறானேன்னு சொல்றத நான் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிலாவது கொஞ்சம் நாகரிகமாக தாக்கலாம்னு பார்த்தா எடப்பாடி போய் அவங்ககிட்ட போய் நிற்கிறீங்க. அவன் கலைஞர் சமாதி மட்டும், கலைஞர் சிலை மட்டும் இடிக்கிறேன், கலைஞர் சமாதி இடிக்கிறேன்னு சொல்ல அவன் சீமான் சமான் அவங்க ஆத்தா அவங்க அம்மால அவன். நான் திரு எடப்பாடிக்கு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களே உங்களை சொல்றேன், உங்க அம்மாவின் சேர்த்து தான் சொல்றான். ரெண்டு திராவிடர் தலைவருக்கு மத்தியில் ஜெயலலிதா படுக்க போடுறாங்கன்றான். நான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ரெண்டு திராவிட தலைவர்கள் அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், நடுவில் ஜெயலலிதா படுக்க போடுறாங்க, ரெண்டு பேர் நடுவில் ஜெயலலிதா படுத்து கிடக்காதான்றான். உங்களுக்கு ரோசம் மானம் இல்லை. அவன் சொல்றது எனக்கே கோபம் வருது. ஜெயலலிதா இந்த மண்ணில் ஆளுமையோடு வாழும் பொழுது, முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஐயா வெற்றி கொண்டானோடு பல கூட்டங்கள் பேசி பல வழக்குகளை பெற்றவன். கூட்டத்துக்கு செல்லுகிற இடமெல்லாம் நீதிமன்றம் செல்லும். நாங்கள் போற கார் ஆட்டோமேட்டிக்கா கோர்ட்டுக்குள்ள போயிடும். மாடு வீட்டுக்கு போகும்போது நீ வழி காட்டத்தில் அதான் வீட்டுக்கு போகும் மாடு. அந்த மாதிரி ஐயா வெற்றி கொண்டானுடைய ப்ளூ அம்பாசிடர் காரு எங்கன்னா கோர்ட்டுக்கு கிட்ட வந்துச்சுன்னா கோர்ட் ஆட்டோமேட்டிக்கா கோர்ட்டுக்குள்ள போகும். அவ்வளோ வழக்கம் நாங்கள் பார்த்தோம் அம்மையா ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது. ஆனா அவன் சொல்றது என்னாலே ஏற்றுக்க முடியல. ஜெயலலிதாவை அறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் நடுவில் படுக்க போட்டுக்கிறான், படுக்க போட்டுறாங்க. அவன் சொல்றான் கலைஞர் சிலையை நான் உடைப்பான்றான். அவனுக்கு என்னங்க மரியாதை கொடுக்க வேண்டியது சொல்லுங்களேன் கொஞ்சம். அவனுக்கு என்ன மரியாதை? அவன் எதுக்காவது தகுதியானவனா? புதுக்கோட்டையில கூட்டத்துல பன்றி கூட்டம் திமுகன்றான். பன்றி மலம் இருக்கு இல்ல, நான் சொல்றது மலத்தை சாப்பிடுற பன்றி. நான் பன்றி கூட சொல்ல போறாள், அதுவும் ஜீவராசி தான். பார்த்தா நீ அதோட கேவலமானவன். நான் பன்றியை கேவலம்னு சொல்லல, அது அவதாரத்துல நம்ம இந்து மதத்துல கடவுளே இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல உணவு, வைத்தியம். அது வந்து வைத்தியம். பன்றி கறி. அந்த பன்றி மலத்தை மட்டும் சாப்பிட்ற பன்றி இருக்கும். அதுல ஃபாரம் பன்றி, வெள்ளை பன்றி, காட்டு பன்றியில மலத்தை மட்டும் சாப்பிட்ற பன்றி நம்ம ஊர்ல தெரு பக்கம் காவால தான் படுத்து கிடக்கும். மனித மலத்தை தான் சாப்பிடும். அதனுடைய மலம் இருக்கு பாரு, அந்த மலத்தை மட்டும் சாப்பிட்ற சாக்கடையில் இருக்கிற மலத்துல புரள்ற அந்த பன்றியினுடைய மலத்திலிருந்து புழு வருது பாரு. அவங்க ஆத்தா அவங்க அம்மா அது கூட நீ ஈக்குவல் கிடையாது சீபால், அது கூட ஈக்குவல் கிடையாது. கலைஞர் சிலை ஓடி போனா இவருக்கு என்னங்க மரியாதை கிடக்குது? பிச்சை போடுறீங்கன்றான். அத்தை நீங்க வாங்கிக்க, நான் வந்தா பூராத்தி நித்தி போடுவான்றான். நான் வந்தா பூராத்தி நித்தி போடுவான்றான். நீ கவுன்சில கூட ஜெயிக்க முடியாதுன்னு வச்சுக்க, கதை வேற. இலவசம் நித்திருவேன், எல்லாரும் ஆடு மாடு மேய்ங்கன்றான். ஆடு மாடு மேய்க்கிறவங்க 50,000 சம்பளம். அதெல்லாம் அவன் சொல்றது என்ன நடக்குதா பாருங்களேன். ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு 50,000 சம்பளம் கொடுப்பேன். எல்லாம் வெளிநாட்டில் யாராவது போய்க்கிற, London, Japan, Russia, China, Dubai, Qatar, Abu Dhabi, இந்த பக்கம் எப்படி எங்கன்னா பண்ண Switzerland, Australia, Canada, Denmark, Finland, இன்னும் என்னென்ன ஊருக்கு வெளிநாடு எல்லா ஊர்லையும் நம்ம உலகம் முழுவதும் நம்ம தமிழர்கள் வேலை செய்கிறாங்க. அத்தனை பேர் உடனே கிளம்பி வந்துடான்ட்டான். இப்போ வர சொல்லிட்டான், எல்லாரும் வந்துரு, வீட்டுக்கு வந்துரு, யாரும் ஐடி கம்பெனிக்கெல்லாம் போகாதடா. நீ ஏன்டா ஐடி கம்பெனிக்கு போற? ஆடு மாடு வளர்றா, கோழி வளர்றா, உனக்கு மாதம் 50,000 தரேன். எல்லாரும் பச்சவங்கெல்லாம் ஊருக்கு வா, அந்த டிக்கெட் போட்டு ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு வர சொல்லிட்டான். 2026 வாத்தாயம் ஆட்சிக்கு வரப்பானா, நாம் தமிழர் ஆட்சிக்கு வர முடியும். மயிரில் வருதுடா, அவங்க வாத்தாயம் மயிரில் வருது நாம் தமிழர் ஆட்சி. தமிழன் வேற பேர் வச்சுக்கிற திட்டத்துக்கு கூச்சமாகுது. நாம் சீமான் சாமான் உங்க அம்மாவை இவன் ஆட்சிக்கு வருவானா? 2026 நீ உயிரோடே இருக்க மாட்டிய. நான் மிரட்டலைங்க, இந்த மிரட்டலாம் எனக்கு பிடிக்காது. கொலை பண்ணுவேன் குத்துவன்றது அந்த மாதிரி என்ன ஒரு நாளைக்கு 1000 பேர் மிரட்டுறான், செத்துருவான். ஏன் கேட்டா அவனுக்கு லிவர் போயிடுச்சு. சீமான் சாமான் உங்க அம்மால அவனுக்கு லிவர் போயிடுச்சு சார். குடி. அவன் முன்ன ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் அவன் மூஞ்சி இப்போ மூஞ்சி அவன் பார்த்துக்கலாம், கருப்பா இருந்தாலும் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருப்பான். ஏன்னா அவன் ஃப்ரெஷ் ஐட்டமாக தானே யூஸ் பண்ணுறது, சீல் ஓப்பன் பண்ணுறது அவன் வேலை. எத்தனை பொண்களை வாழ்க்கையை கெடுத்துக்கிறான். அவன்லாம் நல்லா இருக்கிறான் பாரு. கடைசி நேரத்தில் அவன் சாவலாம், எய்ட்ஸ் வந்து சாவலாம். நீ நான் அது முன்னாடி போய் சேர்ந்துடா. லிவர் போயிடுச்சு அவனுக்கு. 65% சீமானுக்கு லிவர் போயிடுச்சு. கிட்னி அவன் மாதிரி இங்கெல்லாம் சுருங்கி போயிருக்கும் சீமானுக்கு. இந்த கண்ணெல்லாம் சுருங்கி போயிருக்கும், இந்த விரலெல்லாம் வீங்கிட்டு இருக்கும், காலெல்லாம் வீங்கிட்டு இருக்கும் அவனுக்கு. அவன் நேற்று மேடையில் பேசும்போது நல்லா சரக்கு போட்டு மப்பு மந்தாரமாக பேசுகிறான். கலைஞர் சிலை உடைப்பான்றான், பண்றேன்றான், இலவசத்தை பிச்சை வாங்குறீங்க, பிச்சை வாங்க நான் வந்தால் இலவசத்தை பூரா நிறுத்தி போடுவான்றான், எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஃபாரின்ல வந்துருங்க, எல்லாம் ஆடு மாடு மேய்ங்கன்றான். துணை முதலமைச்சர்னா உங்கள் வீட்டில் தான் இருக்குதான்றான். அதுக்கு ஒரு திரும்ப வேணான்றான். உங்க ஆத்தா உனக்கு திரும்புகுது உங்கள் அம்மால டே துணை முதலமைச்சர், ஆமா துணை அமைச்சர் எங்கள் வீட்டில் தான் இருக்குது. ஆமாடா, உன்னால ஒரு கவுன்சிலர் இன்னும் ஜெயிக்க முடியல. மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் நாளைய தமிழகம் மிக விரைவில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய எங்கள் ஆர்வீர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தேர்தலில் நின்னாங்க. நான் வாத்தாங்க அம்மா நான் சீமான சொல்றேன், தேர்தலில் நின்னாரு, ஜெயிச்சார். இளைஞரணி செயலாளராகி ஜெயிச்சார், அமைச்சராகி எஃபிஷியன்ட் மினிஸ்டர்னு பேர் வாங்கினார். விளையாட்டுத்துறை அமைச்சர், இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக சென்னை ஆக்கிட்டார். துணை முதலமைச்சராக வரப்போறார், எதிர்காலத்தில் முதலமைச்சராக வருவார். உங்க அத்தா உங்க அம்மாவை உன்னை பத்தி என்னடா கட்சி ஏற்றுக்குச்சு, நாட்டு மக்கள் ஏற்றுக்கணும். உங்களுக்கு எங்கடா எரியுது? எல்லாருக்குமே தான் சொல்றேன். நரம்படி நாராயண எச் ராஜாவா இருக்கட்டும், அந்த அக்கா தமிழ் இன்னைக்கு அவங்க தான் காமெடி பீஸ். ஆனா அந்த அக்கா சிரிக்கிறாங்க பாருங்க, அப்படியே அந்த அக்கா தமிழிசை சிரிப்பாங்க. ஆனா அந்த அக்காவுக்கு நான் ரொம்ப, அந்த அக்காவுக்கு எனக்கு தெரியும், நிறைய நாங்கள் வெளில பேட்டியில் பேசுவோம். மரியாதைக்குரிய அக்கா தமிழிசை அவர்களுக்கு சொல்றேன், சிரிக்க மட்டும் சிரிக்காதீங்கக்கா, பேசுங்க. ஏன்னா இப்போ நாங்கள் இந்த குழந்தைங்க கையெல்லாம் இந்த ஃபோன் எடுத்துக்கிறாங்க. 2 வயசு குழந்தை ஃபோன் எடுத்துக்குது. அது ஃபோனில் அப்படி நோண்டும் போது நீங்கள் வந்துடுறீங்களாக்கா? நீங்கள் அந்த அக்கா வந்து ஊ ஹா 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 ஊ ஹா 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 சிரிக்கும் போது குழந்தைங்கள்லாம் பயந்து அப்படியே ஒன்று போடுறாங்க, ஒன்று போயிடறாங்க, வெளியே போயிடறாங்க. அப்புறம் குழந்தைங்க நாங்களாம் சாட மாட்டோம், அதே மனசுலேயே சிரிக்காதீங்க. அவங்க இனி அந்த ஜெயக்குமார் அவன் ஒரு மைண்டோடு இந்து பிந்து சிந்து அவன் இன்னும் அந்த அண்ணா திமுககாரங்க இவங்கெல்லாம் அவருக்கு என்ன தகுதி இருக்குது, அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? அவர் முன்னால் அத்தனை பேர் நின்று பாருங்க, உங்களை அத்தனை பேர் 5 நிமிஷம் காலி போயிடுவார். பேசுகிற பேச்ச நிர்வாகத்தில் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தொண்டை ஏற்றுக்கினாய, கட்சி முன்னணி தலைவர் எல்லாம் ஏற்றுக்கினாச்சு. தளபதி அவர் கலைஞரின் புள்ளை, கலைஞரின் இதய திரவலாக பெற்று வாழும் கலைஞராக, இரண்டாம் கலைஞராக வாழ்ந்து கொண்டு பெரியாராக, அண்ணாவாக, சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரன் கனவுகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற தலைவன் தளபதி. அவருக்கு தெரியும் யாருக்கு எப்ப கொடுக்கணும். ஏன் முப்பெரும் விழால மிகுந்த மரியாதை கூறிய அண்ணன் பழனிமாணிக்கம் அவருடைய ஒரு மூத்த தலைவரா, எத்தனை முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், எத்தனை முறை அமைச்சராக இருந்தார். அண்ணன் பழனிமாணிக்கம் மாவட்ட செயலாளர், இன்னைக்கு உயர்நிலை சேர்த்துட்டு கொடுக்கிற ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் முதல் முதல் முப்பெரும் விழாவில் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் விருது இந்த ஆண்டு தான் வழங்கப்பட்டது பவள விழாவில். அது அண்ணன் பழனிமாணிக்கத்துக்கு வழங்கப்பட்டது. அவர் சொன்னாரு, ஏன் நீங்க இன்னும் மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்னும் துணை முதலமைச்சரா ஆக்காம இருக்கிறீங்க? என்ன இதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? ஏன் தாமதப்படுத்துறீங்க? அவர் சீனியாரிட்டி அவர் பேசலாம். என் தகுதிக்கு நான் சோசியல் மீடியால தான் பேச முடியும், தளபதி முன்னால் பேச முடியாது. விட்டா பேசுவேன், பேசினவன் தான். கலைஞர் ஆளுமையோடு அரசு செய்த காலத்திலே தலைவர் கலைஞர் இந்த மண்ணில் வாழும் பொழுது தளபதி ஸ்டாலின் இந்த நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பு ஏற்க வேண்டும். அதை தளபதி ஸ்டாலினுடைய முதலமைச்சர் பதவியேற்பு விழாவிலே கலைஞர் பார்த்து ரசிக்க வேண்டும் என்று பேசினவன் தான் குடியாத்தம். ஆனால் பழனிமாணிக்கம் பேசினாரு, YMC திடல்ல முப்பெரும் விழால தளபதி ஸ்டாலின் விருது வாங்கி பேசினாரு. அன்றைக்கே 30 ஆண்டுகளுக்கு முன்பு மெரினா கடற்கரை நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டம் எல்லாம் மெரினா கடற்கரையில் சீரடியாக நடக்க பொதுக்கூட்டம். சைதை கிட்டு கழகப்பணி சிட்டு என்ற தலைவர் கலைஞர் தளபதியால் பாராட்டப்பட்ட அந்நிய சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் சைதை கிட்டு நடத்திய கூட்டத்தில் இனமான பேராசிரியர் பேசினாரு. நான் கலைஞரை ஏன் தலைவனாக ஏற்றுக்கொண்டேன்? கலைஞரோட வயதில் ஒரு வயது மூத்தவன். நான் ஏன் கலைஞரை தலைவனாக ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால், நான் கலைஞராக ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அத்தனையும் கலைஞருக்கு இருக்கிறது. பேராசிரியர் வைத்து பேசினார். பேசி இனமான பேராசிரியர் சொன்னார், கட்சியின் பொதுச் செயலாளர் இனமான பேராசிரியர் சொன்னார். என்ன சொன்னாரு? கலைஞரை தலைவனாக ஏற்றுக்கொண்ட பேராசிரியர் க அன்பழகன், திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன், நான் எதிர்காலத்தில் தம்பி தளபதி ஸ்டாலினை தலைவனாக ஏற்றுக்கொள்வேன். அந்த தகுதி தளபதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது. தளபதி ஸ்டாலின் மட்டுமில்லை, அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை நான் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன், இயற்கை எனக்கு ஆயுள் தந்தால் என்று இனமான பேராசிரியர் பேசினார். அப்போ 11ஆம் வகுப்போ 12ஆம் வகுப்போ படித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். தளபதி ஸ்டாலினையும் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன், உதயநிதி ஸ்டாலினும் தலைவனாக ஏற்றுக்கொள்வேன் இனமான பேராசிரியர் பேசினார். அந்த பக்குவம் அவருக்கு இருக்கும் பொழுது எங்களுக்கு அந்த பக்குவம் இருந்தது. மூத்த முன்னணி தலைவர்கள் நாங்கள் சொல்லுகிறோம், அறியுங்கள் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் பேசுறார். கேட்டா இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவனை இப்ப நாங்கள் அடையாளம் காட்டி ஆகணும். அவர் இன்னொரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அடுத்த அவர் முதலமைச்சராக சீட்ல யாருக்கு? நாட்டுக்காக. சீமானவங்க ஆத்தாங்க அம்மாள் அவன் இருந்துருவானா? இல்ல ஆடு அண்ணாமலை லண்டன்ல எப்படி போட்டோ பிடிக்கிறது, எப்படி ஒட்டுறது வெட்டுறது, டார்க் ரூம்ல எப்படி இன்னொருத்தன் பேசுற மாதிரி எல்லாம் டூப்ளிகேட்டா மிமிக்ரி வாய்ஸ் ரெடி பண்றது, அந்த அரசியல் கத்துறதுக்கு ஆடு போய்க்குது அவரா? இல்ல நாட்டை குட்டிச்சோராக்கன திரு எடப்பாடி பழனிசாமியா? இல்ல ஜாதி வெறி பூச்சி அஞ்சு அப்பனும் புள்ளை அவன் பொட்டி குத்தாலும் அங்க போகலாம் கொள்கை இல்லாத கூட்டம் ராமதாஸ் அன்புமணியா? யாரு?
தளபதி ஸ்டாலின் தான் 2026 முதலமைச்சர், அவர் தான் எதிர்காலத்தில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அதை வந்து இவன் விமர்சனம் பண்றான். அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு என்ன தெரியும்? உனக்கு என்னடா தெரியும் மயிர் உங்க ஆத்தா டேய் சீமான் சாமான் உங்க அம்மால உங்க அக்கால ஒலி பேவரிசி லஞ்சா கொடுக்கா பேவரிசி மகனே சூளேனன் மகனே உனக்கு என்னடா தெரியும்? பிராஸ்டியூட் சார் கண்டவனுக்கு பிறந்த வேசி மகனே உனக்கு என்னடா தெரியும்? என் கட்சி இப்படி தாண்டா பேசுவேன். பன்றி கூட்டம்ன்ற கலைஞர் சிலையை உடைப்பன்ற வெளிநாட்டுக்கு போய் நீ என்ன நிதி வாங்கிட்டு வந்துட்டு எங்க காட்டுன்ற உங்க ஆத்தா உனக்கு என்னடா காட்டுறது? உங்க அம்மால டேய் உங்க ஆத்தா சீமான் உனக்கு என்னடா காட்டுறது? அது அவர் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, தொழில் தொடங்க போறாரு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, உனக்கு என்னடா காட்டுறது? நாங்க என்னடா உங்களுக்கு வெள்ளரிக்கை தருது? மக்கள்கிட்ட டைரக்ட் கனெக்ஷன். உங்களில் ஒருவன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தொண்டன் நான், உங்களால் தான் நான் என்று ஆட்சி செய்கிற தலைவர் தளபதி அவர் நேரடியாக மக்களிடத்தில் தொடர்பு இருக்கும்போது உங்களுக்கு என்ன வெள்ளை அறிக்கையா மயிர் அறிக்கை காட்டுறது? அதனால இவன் சொல்றான், என் கூட நாம் தமிழர் உன் மகனை கிட்ட ஆட்சி பொறுப்பு கொடு, போயிடும், அவ்வளவுதான். நான் தான் எம்எல்ஏ ஜெயிக்க முடியாது. நான் விஜய், என் தம்பி விஜய், தம்பி விஜய், தம்பி விஜய், நாங்க வந்தா நாங்க இப்படி நாங்க இப்படி அப்படி உருவனா தேங்காய் எண்ணெய் போய் விஜய் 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 அவர் நடிகர் விஜய் ஆள் மூலியமா சொல்றார். அடி செருப்பால நாய ஆற்காடு செருப்பால 49 அடி அடிப்பேன். என்னடா என்னை பத்தி பேசுற? இப்பதான் நான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன், என்னை பத்தி நீ ஏன்டா பேசுற? பிளட்டி பாஸ்டர்ட், என்னை பத்தி பேசினா செருப்பு பிஞ்சுடான்ட்டாங்க அவங்க. இப்ப என்ன சொல்றான்? இப்ப என்ன சொல்றான் சீமான அவங்க ஆத்தா அவங்க அம்மால அவங்க அக்கால அப்படி பேடுஸ் லக்காடி போய் சீமான் என்ன சொல்றான்? நான் தனித்து நிக்க போறான்ட்டான். இப்ப துட்டு வாங்கிட்டான் யார்கிட்டயோ. யாரு பிஜேபி அரசு தான் கொடுப்பாங்க, வேற யார் கொடுப்பாங்க? தனித்து நிக்கிறேன் இந்த தேர்தல் தனி. ஆனா இவனை நம்பி போய் நீங்க நிக்கிறீங்க பாரு, இந்த தேர்தல் தனித்து நிக்கிறான்ட்டான். ஏன்னா யாரும் கிட்சாக்க மாட்டாங்க. இந்த தேர்தல் நான் தனித்து நிற்பேன்ட்டான். நாம் தமிழர். அதாவது இவர் வந்து சேவலாம், இந்த சேவலை நீ கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்க, இந்த சேவல் கத்தனா நீ வந்து இந்த சேவல் கூவுது, நீ விழிச்சுக்க மண்ணி, நீ முழிக்கல, இந்த சேவல் கூவிட்டே இருக்கு, நீ முழிக்கல. ஒரு நாள் இந்த சேவல் கூரை மீது ஏறி கூவும், அப்ப எல்லாரும் முழிச்சுக்கின்னு என்ன திரும்பி பார்ப்பீங்க. யாரு இந்த மயிராண்டி, இந்த சீமான், இந்த சேவல் இப்போ கூண்டுக்கிறானா, இவன் இப்போ கூவுறானா, யாரும் இவனை திரும்பி பார்க்கல, யாரும் முழிக்கலையும். இவன் இந்த புறம்போக்கு லக்காடி பேடுஸ் நாய் உங்க அத்தா அவங்க அம்மால இவன் சீமான் வந்து இந்த சேவலுக்கிறான், இவன் சேவலாம், இவன் கூரை மேல ஏறி நின்று கூவானா, அப்ப எல்லாரும் முழிச்சுக்கணும் திரும்பி பார்ப்பாங்களா? ஒன்னும் கவலைப்படாத, நீ கூண்டுல இருந்து வெளியே வந்து கூரை மேலாம் ஏற முடியாது சேவல். அப்பயே உன்னை அடிச்சு குழம்பு வச்சு தெருவில் இருக்கிற சொறி நாய்க்கும் வெறி நாய்க்கும் விருந்து வச்சிருவோம். அவ்வளவு தூரம் உன்னை விட மாட்டோம். இவனே இவன் அரெஸ்ட் பண்ணணும்னு பாக்குறான், தளபதி வேணான்றார். அதனால இவன் இஷ்டத்துக்கு பேசுறான். பொறிக்கு பையன், ஒரு மட்டு மரியாதை இல்லாம. இவனை இப்படி பேசுறத எப்படிங்க பேசுறது? இவனை இப்படி தான் நான் பேசுவேன். என் மேல யார் போச்சுனாலும் சரி, எனக்கு எதுவும் வேணாடாப்பா சாமி, நான் பார்த்ததெல்லாம் போதும். 47 வயசுல நான் இங்கேருந்து பிடிச்சி டெல்லி வரைக்கும் பார்த்துட்டேன் அரசியல். எந்த பதவிக்கு வரல. பதவிக்கு வந்தவன் என்னன்னா சுகங்கள். அப்ப பணம்லாம் நம்ம ஒன்றும் சம்பாதிக்கல.
கட்சியில் மரியாதை தளபதி கிட்ட, அன்னைக்கு கலைஞர்கிட்ட, இன்னைக்கு அண்ணா உதயா கிட்ட, தளபதி கிட்ட, கட்சிக்காரர்கிட்ட, அது போற எனக்கு. ஆனால் இந்த சீமானகரான்ல என்ன சொல்றது, கலைஞர் சிலையை உடைப்போன்றானே, கலைஞர் சமாதியை உடைப்போனா, இப்போ கலைஞர் சிலையை நான் வந்த உடனே உடைப்பேன். அவனை தேவடியாளுக்கு போந்த தேவடியா மகன் குடியாத்த குமரன் ஏன் பேசக்கூடாது? என் மேலே யார் கோச்சினாலும் பற்றி எனக்கு கவலை. என் தலைவன் கலைஞர் சிலையை உடைக்கிறான்னு பேசுறான். ஏடா கட்டின பொண்டாட்டி இன்னொருத்தனை கூட்டி கொடுத்தவன் நீ, ஊருக்கே தெரிஞ்சு. இதெல்லாம் ஃபேமிலி எல்லாம் பேசக்கூடாது, நான் பேசுவேன். கலைஞர் சிலை உடைக்கிறேன்னு சொல்ற தேவடியா மகனே, கலைஞர் சிலையை உடைக்கிறேன்றியா உங்க அம்மால? பாடுஸ் லக்காடி பையா, எவ்வளோ பெரிய தலைவன்டா அவரு, அவர் அவதாரண்டா அவரு. கலைஞர் சிலை உடைக்கிறேன்றான். என்ன பண்றது, என்னால் கோபம் தாங்க முடியல, அதனால தான் இப்படிலாம் பேச வேண்டிய சூழ்நிலை. அதனால சொல்றேன், 2026 2026னா இப்போ யாரும் உன்னை கிட்ட சம அது வரைக்கும் உயிரோடு இருக்க மாட்டேன். உயிரோடு இருக்கணும்னா குடிக்கிறது அளவா குடி. என்ன சொல்றது, ராஜகுடி, கம்நாட்டி குடி, பிச்சைக்கார குடின்னு இருக்குது. ராஜகுடின்னு ஒன்று இருக்குதுடா சீமா சாமான், ராஜகுடின்னு ஒன்று இருக்குது, நடுத்தர குடின்னு ஒன்று இருக்குது, பிச்சைக்கார குடின்னு ஒன்று இருக்குது. காலைல சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், சாயங்காலம் 24 மணி நேரம் குடியிலே இருக்கிறான் பாரு. அது வந்து பிச்சைக்கார பரதேசி நாய்க்குடி. அந்த குடி நீ குடிக்கிறது. யாரையும் குடிக்கணும்னு நான் சொல்ல, பூரண மதுவிலக்கு பற்றியும் நான் பேசல, அது நான் யாருக்கும் பேசுறது இல்லை. அந்த குடியில் நான் போய் நான் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் இவனுக்கு சொல்கிறேன், நான் பார்த்தா இவன் பிச்சை குடிக்கிட்டே வாழ்றான். ஒரு பாரிஞ்சருக்கு உண்டி கொடுக்குறான் பாரு, அந்த மேடையில் போய் உண்டி கொடுக்குறான் பாரு. நான் லிவர் பூச்சி, அது வரைக்கும் உயிரோடுக்கு சந்தேகம், செத்து புட்டுன்னு வச்சுக்க, நாங்கள் கூட மாலை வைக்கிறோம். என்ன சொல்றது, குடியால் ஒரு கட்சி தலைமை இறந்தானா தலையோட ஒன்று சொல்ல முடியாது, நீ தான் பார்த்தா நீ தான். அப்படி உயிரோடுனா அளவா குஷ்டி இரு. 2026 தேர்தலில் உங்க அம்மாவை நீ வாங்குற செருப்படிக்குது பாரு உங்க அத்தா, தெருவில் நித்தி வரக்கூடாதுடா பிச்சை எடுத்துக்கினேன்.